பாரதிய ஜனதா கட்சியுடன் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி வைத்தது.
அதிமுக பிஜேபியுடன் கூட்டணி அமைத்தது ஏற்புடையதா என்பது உங்களுடைய கேள்வி. தற்சமயத்திற்கு ஏற்புடையதே. ஏனென்று சொன்னால், மிகப்பெரிய அளவில் வட மாநிலத்தில் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு பிஜேபி மேலும் ஒரு 10-15 ஆண்டுகள் மத்தியில் ஆட்சி செய்வது உறுதி என்பதை உறுதி செய்திருக்கின்ற நிலையில், தற்போது நாம் அவர்களுடன் கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நிகழ்காலத்தை தாண்டி பெரிய அளவில் நிதிகளை மத்திய தொகுப்பிலிருந்து பெற, திட்டங்களை பெற வாய்ப்பாக அமையும். குறிப்பாக எவ்வாறு ஆந்திரா, பீகார் தன்னுடைய தேவைகளை பெரிய அளவில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றதோ அதே போன்று நாமும் நிறைவேற்றிக் கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும். மாறாக இந்தி கூட்டணி நொண்டி கூட்டணியை போல் இருக்கின்றது. அதை நம்பி பின் சென்றால் மீண்டும் வீரவசனம் பேசலாமே தவிர ஒன்று தலையில் மண்ணு என்பது மட்டும் உறுதி. ஏனென்று சொன்னால், கடந்த வாரம் இந்திய கூட்டணி டெல்லியில் கூட்டம் நடத்தும் போது சரத்பவார் அவர்களும் உத்தவ் தாக்கரே அவர்களும் புறக்கணித்த ஒரு நிலை. இவருடைய தலைமையை அவ்வளவு பெரிதாக ராகுல் காந்தி தலைமை ஏற்கவில்லை. இவர்களும் மம்தா பானர்ஜி அவர்களும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தற்கால நன்மைக்கு பிஜேபியை நோக்கி நகர்வது தவறில்லை. அவர்கள் செய்யும் அனைத்து பிழைகளையும் எதிர்காலத்தில் வரும் மாற்று அரசு ஒரு கையெழுத்தில், திமுக சொன்னோம் அல்லவா, அதே போல் ஒரு கையெழுத்தில் நீக்கிவிடலாம் என்கின்ற நிலை இருக்கின்ற காரணத்தினால் தற்கால நன்மைக்காக அவருடன் கூட்டணி செல்வது தவறில்லை என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய நிலைப்பாடு.